ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி கடகராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத கடைசி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாத பிறப்பும் சூரியனின் பிரவேசத்தின் அடிப்படையில் துவங்குதுங்க. சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் உச்சமடைந்து சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வைகாசி மாத பிறப்பு அப்படிங்கிறது சூரியன் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசியில பெயர்ச்சியாகும் நாள்ல ஏற்படும். தமிழ் மாதங்களின் அடிப்படையில சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில சஞ்சரிப்பார். மாதா மாதம் ஏற்படக்கூடிய சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில அனைத்து ராசிகளுக்கும் ஒரு விதமான கணிசமான மாற்றங்கள் உருவாகலாம். அப்படி இல்லைன்னா மோசமான விளைவுகளும் ஏற்படலாம். அந்த வகையில சுக்கிரனினுடைய ஆட்சி செய்யக்கூடிய வீடான ரிஷப ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலை உருவாகுமா அல்லது பாதகமற்ற நிலைகளை ஏற்படுத்துவாங்களா, இந்த மாதத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க கடகராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, மொத்தத்துல வைகாசி மாதத்தின் கடைசி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கடகராசியினருக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு கடக ராசிக்குள்ள பிறந்த அனைத்து நட்சத்திர நண்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தின் கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. கடன்கள் விஷயத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மாதத்தின் பிற்பகுதியில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும் எனிலும் கொஞ்சம் கவனமா பேசி பழக வேண்டியது அவசியமாகிறது. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஒரு சில கடக ராசியினருக்கு ஏற்படக்கூடும். அதே சமயம் வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாக பெறும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவியாகவே இருப்பாங்க. அதிகாரிகள் அனுசரணையாக நடந்தும் கொள்வாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரத்தில் பற்று வரவுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை நல்லபடியாக இருக்கும் என்றாலும் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி பணவரவு அப்படிங்கிறது ஓரளவிற்கு திருப்தி தருவதாகவே அமையப்பெறும். காரியங்களில் அனுகூலமாக முடியணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் கணிசமாக பெருக ஆரம்பிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறப்போகிறது. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை பெண்களுக்கு உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். சகோதர வகையில் சற்று உதவிகள் கிடைக்க காலதாமதமாகலாம் இருந்தாலும் கவலை கொள்ள தேவை கிடையாது. அதனால பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உறவினர்களால் நன்மைகள் ஏற்பட்டாலும் அவர்களால் செலவினங்களும் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களினுடைய குடும்ப தேவைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி விடுவீங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் ஓரளவிற்கு அனுகூலமாக முடிந்துவிடும். பெண்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்து பிரச்சனையில கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைக்கூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையால சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமைகளை நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் அதனை எப்பாடுபட்டாவது சமாளித்தும் விடுவீங்க. அதே மாதிரி மாத பிற்பகுதியில சில வகைகளில் நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல சகோதரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். தாய்மாமன் வகை உறவுகளால் சில அனுகூலமற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாகவே நடந்து கொள்வாங்க. சிலருக்கு எட எதிர்பார்த்த இடம் மாற்றம் கிடைக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. பற்று வரவு சுமூகமாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மறைமுக போட்டிகளை முறியடித்து விடுவீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் சற்று அதிகரித்து காணப்படுங்க. உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகலாம். உறவினர்களிடத்துல எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகணும் அப்படின்னா சிறிது கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதே மாதிரி எதிரிகளினுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் சற்று தலை தூக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள் சில காரியங்கள் இழுபறிக்கு பிறகே முடியுங்க. புதிய முயற்சிகளில் நீங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் சிந்தித்து ஈடுபடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க.
விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக பெரிதளவில் பாதிப்புகளையும் உங்களால் தவிர்க்கலாம். மாதத்தினுடைய பிற்பகுதி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும் எனில் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். பிள்ளைகள் வகையில் பெருமை சேரக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்களினுடைய வருகையும் இருக்கும். அதற்கு ஏற்றவாறு செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சுமாராக தாங்க இருக்கும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் பார்த்தீங்க அப்படின்னா மாத பிற்பகுதியில் சற்று குறைய ஆரம்பிக்கலாம். ஆனாலும் சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்க செய்யும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். அதே மாதிரி கடகராசினருக்கு தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தல நாட்டமும் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் உருவாகலாம். புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அளவோடு பேசி பழகுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கி அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். கண்களில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாக பெறும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பாட்டி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிக மிக அவசியமாகிறது. திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு அதீத அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. இருப்பினும் கவனம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக அக்கறை செலுத்துங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி கிடைக்க கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறையைச் சேர்ந்த அன்பர்களுக்கு பெரிய நிறுவனங்களில் இருந்து அழைப்பு வரலாம். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் உயர் பதவியில் இருக்கிறவங்க அப்படி இல்லைன்னா உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏ உங்களுக்குரிய ஒரு பதவி உயர்வு இல்லை கூடுதல் பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்வது அவசியமாகிறது. அதே சமயம் உறவினர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்க, அதுதான் நல்லது. வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் இது எல்லாமே இருக்கும். வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிதளவில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு கிடையாது. வாழ்க்கை துணை வழியில் சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனை வரலாம், அதுவும் பெரியதளவில் இருக்காது. சில வாழ்க்கை துணை வழி உறவுகளால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆலோசனைகள் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்ளுங்க.
சரியாகப்பட்டது அப்படின்னா அந்த ஆலோசனைகளை ஏற்று நடந்து கொள்ளுங்க. இல்லை உங்கள் மனதுக்கு அது தவறு, வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னாலும் அதை விட்டு விடுவது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சக பணியாளர்கள், சக ஊழியர்கள் பார்த்திங்கன்னா ஒத்துழைப்பு கொடுக்கறதுல கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக விவாதங்கள் ஏற்படுவதன் காரணமாக அவங்க சரியான ஒத்துழைப்பு உங்களுக்கு தரமாட்டாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் ப முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்கும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்களிடையே பிரச்சனைகள் எழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சுப செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் செவ்வாய் மற்றும் வெள்ளி தோறும் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்து வருவதன் மூலமாக குடும்பத்தில் நிம்மதி சுபிக்ஷம் உண்டாகும். எதிரிகள் தொல்லை விலகும், கடன் பிரச்சனை நிவர்த்தியாகும், மனதில் அமைதி நிலை கொள்ளும்.